மைவான மீன் குவியல் மனச்சோலை பூக்குவியல் மணிச்சரங்கள் தெய்வீக கோபுரங்கள் சேர்ந்தாற்போல் ஆடிவரும் சிரிப்புச் செல்வி. மைவான மீன் குவியல் மனச்சோலை பூக்குவியல் மணிச்சரங்கள் தெய்வீக கோபுரங்கள் சேர்ந்தாற்போல் ஆடிவரும் சிரிப்புச் செல்வி. நெய்வான நூர் சேலை நிலையாகி மணமாகி நீண்ட நாட்கள் பொய்யான பழங்கதையை புதுப்பிக்க வந்தவள் போல் பொலிந்து வந்தாள். நெய்வான நூர் சேலை நிலையாகி மணமாகி நீண்ட நாட்கள் பொய்யான பழங்கதையை புதுப்பிக்க வந்தவள் போல் பொலிந்து வந்தாள். கால் களைத்த செம்மீன் போல கனி இதழில் முதுமையை நான் காணவில்லை. கால் களைத்த செம்மீன் போல கனி இதழில் முதுமையை நான் காணவில்லை. வேல்வளைந்த கண்களிலே விளையாடும் ஒளியழகும் விலகவில்லை. வேல்வளைந்த கண்களிலே விளையாடும் ஒளியழகும் விலகவில்லை. பால்வடிந்த அழகு முகம் பசுமையிலே ஓரளவு பறிபோனாலும், பால்வடிந்த அழகு முகம் பசுமையிலே ஓரளவு பறிபோனாலும், நான் வரைந்த ஓவியத்தில் நளினலயம் மின்னுவதை நானே கண்டேன். நான் வரைந்த ஓவியத்தில் நளினலயம் மின்னுவதை நானே கண்டேன். நாவினிய சொல்லாடும் நல்லமுத பூங்கொம்பின் நலங்கள் தாமும், நாவினிய சொல்லாடும் நல்லமுத பூங்கொம்பின் நலங்கள் தாமும், பூவினிய முகந்தாமும் பொன்னினிய உடல்தாமும் புதுமையாகி, பூவினிய முகந்தாமும் பொன்னினிய உடல்தாமும் புதுமையாகி, பாவினிய தமிழ் பாட பணித்ததனால் ஏதேதோ பாடுகின்றேன். பாவினிய தமிழ் பாட பணித்ததனால் ஏதேதோ பாடுகின்றேன். காவிரியின் வெள்ளம் போல் கவி வெள்ளம் பெருகியதே. காவிரியின் வெள்ளம் போல் கவி வெள்ளம் பெருகியதே. காதலாலே காதலாலே.